அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். கருத்தியல் வினாக்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இன்றைய அமர்வில் அலகு நான்கில் கூட்டாண்மை கணக்குகள் நற்பெயர், கூட்டாண்மை கணக்குகள் நற்பெயர் இந்த பாடத்தில் உள்ள மிக குறுகிய வினாக்கள் மற்றும் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள வருகிறேன். இப்போ நாம் மிக குறுகிய வினாக்கள் ஒரு ஐந்து வினாக்கள் இருக்கு, அதை மட்டுமே பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் வினா, நற்பெயர் என்றால் என்ன? நற்பெயர் என்றால் என்ன? ஒரு தொழிலுக்கு நன்மை தரக்கூடிய அத்தொழிலின் புகழ் அல்லது நன்மதிப்பு நற்பெயராகும். அத்தொழிலில் அதிக லாபம் ஈட்ட இது உதவுகிறது. எதிர்காலத்தில் நிறுவனம் ஈட்டக்கூடிய மிகுதியான வருமானங்களின் தற்போதைய மதிப்பு ஆகும். நற்பெயர் ஒரு புலனாகா சொத்து. இதற்கு தனியாக உருவம் ஏதும் இல்லை. இருப்புநிலை குறிப்பில் நிலை சொத்துக்களின் கீழ் நற்பெயர் காட்டப்படும். அடுத்த வினா, வாங்கப்பட்ட நற்பெயர் என்றால் என்ன? வாங்கப்பட்ட நற்பெயர் என்றால் என்ன? நற்பெயரானது ரொக்கம் அல்லது பொருளை செலுத்தி பெறப்பட்டிருந்தால் அது வாங்கப்பட்ட அல்லது பெறப்பட்ட நற்பெயராகும். இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நிறுவனத்தை வாங்கும்போது நிகர சொத்துக்களை விட, அதாவது சொத்துக்கள்லேருந்து பொறுப்புகளை கழித்து கிடைக்கக்கூடிய தொகையை விட கூடுதலாக செலுத்தப்படும் தொகை வாங்கப்பட்ட நற்பெயராகும். இந்திய கணக்கியல் தரநிலை பத்து, அக்கவுண்டிங் ஸ்டாண்டர்ட் டென், அதன்படி நற்பெயருக்காக பணமோ அல்லது பணத்தின் மதிப்போ மறுபயனுக்காக செலுத்தப்பட்டிருந்தால் இருப்புநிலை குறிப்பில் சொத்துக்கள் பக்கத்தில் நிலை சொத்துக்களின் கீழ் காட்டப்படும். வினா மூணு, உயர் லாபம் என்றால் என்ன? சாதாரண லாபத்தை விட கூடுதலாக உள்ள சராசரி லாபமே உயர் லாபம் ஆகும். உயர் லாபம் ஈக்குவல் டு சராசரி லாபம் மைனஸ் சாதாரண லாபம். சாதாரண லாப விகிதம் என்றால் என்ன? அடுத்த வினா, சாதாரண லாப விகிதம் என்பது ஒரே தன்மையுடைய வியாபார நிறுவனங்கள் சாதாரண சூழ்நிலையில வழக்கமாக ஈட்டும் லாப விகிதம் ஆகும். ஐந்தாவது வினா, கூட்டாண்மை நிறுவனத்தில் நற்பெயரை மதிப்பிடும் ஏதேனும் இரண்டு சூழ்நிலைகளை தரவும்.
லாப பகிர்வு விகிதத்தில் மாற்றம் ஏற்படும் போது, கூட்டாண்மை நிறுவனத்தில் புதிய கூட்டாளி சேர்க்கப்படும் போது, கூட்டாண்மையிலிருந்து ஒரு கூட்டாளி விலகும் போது அல்லது இறக்கும் போது, கூட்டாண்மை நிறுவனத்தை கலைக்கும் போது. நன்றி மாணவர்களே.